பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் உலகம் உங்கள் கையில் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பொங்கல் கரும்புகளை இடைத்தரகர்கள் மூலம் வாங்காமல் விவசாயிகளிடம் தமிழக அரசே நேரடியாக வாங்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தல். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டம். காவிரி பாசன மாவட்டங்களில் வருகிற ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கும்பகோணம் பகுதியில் நெல் கொள்முதல் நிலையங்களை விட மதுக்கடைகளே அதிகம் திறக்கப்பட்டுள்ளதாக சௌமியா அன்புமணி குற்றச்சாட்டு. திமுகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காது என்ற எண்ணத்திற்கு காங்கிரஸ் வந்துவிட்டதா என மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் கேள்வி. ஆந்திர மாநிலம் இருமண்டா பகுதியில் விளை நிலங்கள் வழியாக செல்லும் ஓ என் ஜி சி எரிவாயு குழாய் கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்ததால் பரபரப்பு. விருத்தாசலத்தில் சாலை அமைத்து தரக்கோரி அனுமதியின்றி உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கைது. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி நீதிமன்றத்தில் பணியில் இருந்த அரசு வழக்குரைஞர் ராஜ்குமார் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. ஓய்வூதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் பறையடித்து ஆர்ப்பாட்டம்.